டெய்லி ஒரு வேளை தான் காஃபி குடிப்பேன். அதுவும் கரெக்டாக ஈவினிங் தான் குடிப்பேன். காலையிலேருந்து என் பையனை மேனேஜ் பண்ணியே செம்ம டயர்டாயிடுவேன். அந்த காஃபி குடிச்சதுக்கப்புறம் தான் எனர்ஜியே வரும். இன்றைக்கி என் பொண்ணு வீட்டுக்கு வந்தோடனே கண்டிப்பாக பசிக்குதுன்னு தான் சொல்லுவாள். இன்றைக்கி ஸ்கூலில் சிக்கன் நகட்ஸ்ன்னு அங்கேயே வாங்கிக்கிறேன்னு போனா, அதனால் அவளுக்கு சைடில் முட்டையை வேக வச்சுட்டேன். இந்த தடவை கடைக்கு போனப்போ இந்த உப்பு பிஸ்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தால் யாருமே சாப்பிடல. கடைசியில் நான் தான் டெய்லி ஒன்று காஃபி குடிக்கிறப்ப சாப்பிட்டுட்டு இருக்கேன். கரெக்டாக 4 மணிக்கு என் பொண்ணு வந்தோடனே நான் நினச்ச மாதிரியே அம்மா பசிக்குது, ஸ்கூல் லஞ்சில் அது சரியில்லை இது சரியில்லைன்னு கதை சொல்லிட்டு இருந்தா. அவளுக்கு சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு சாப்பிட சொன்னேன். சாப்பிட்டு முடிச்சோடனே tamil எக்ஸாமுக்கு வேற படிக்கணும். 2 புக்கு இருக்கு. முன்னாடிலாம் ஈஸியாக இருக்கும். இப்போ உயிரெழுத்துக்கள், மெய் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள்னு போர்ஷன்ஸ்லாம் ரொம்ப டஃப் ஆயிடுச்சு.
செவ்வாழை, வணக்கம், வாய், வண்டு,
வீட்டுக்கு வெளியே இருக்குமே அது என்ன?
வாசல், அரிசி,
என்ன அரிசி?
செவ்வாய் அரிசி,
செவ்வாய் அரிசி இல்ல, சவ்வரிசி.
சவ்வரிசி.
முன்னாடியே இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வரும். கொஷின் பேப்பர் பேட்டர்னும் கொடுத்துட்டாங்க. அதில் fill in the blanks, jumbled வேர்ட்ஸ்லாம் வேற இருக்கு. இந்த வாரம் written test, next week oral test வைப்பாங்க.
கவிதா, கண்ணே கவிதா எழுத சொன்னா மண்ணே கவிதா எழுதிக்கிட்டு இருக்க. கா போடுறா, கா மாதா போடுவாங்க. பக்கத்துல ஏன்டா கால் போடுற? பக்கத்துல ஏன் கால் போடுற? முதல்ல உன் காலை கீழே போடுறா.